ஹாய், வணக்கம்.
என்னடா வேலை வெட்டிக்கு போகலையா? குட்டி போட்ட நாய் மாதிரி இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்க.
என்னென்ன பண்ண சொல்ற? அன்னைக்கு வந்து வேலை கட்டேன், தரவே மாட்டேன்ட்டாரு.
மேலும் மக்கள்கிட்ட ஏமாத்தி, இந்த வார்த்தையை நல்லா இது பண்ணிக்கோங்க, ஏமாத்தி பணம் பறிக்கிறத வந்து நாங்க வந்து ப்ரிவென்ட் தடுத்துறோம் அப்படின்ட்டு ஹைகோர்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க.
உனக்கு கயிறு வேணுமல? தூக்கு போட்டு சாவரியால? ஏ பண்ணி ஏ பண்ணி பண்ணி பண்ணி.
அக்யூஸ்ட பத்தி பேசியிருக்காங்க. அக்யூஸ்ட செக்யூர் பண்ணிடுறேன்னு சொல்லியிருக்காங்க. இஓடபிள்யூ பொருளாதார குற்றப்பிரிவு வந்து அக்யூஸ்ட செக்யூர் பண்ணிடுறேன் அப்படி
ஏல சாவுற அண்டா வாயா
போட்டு உங்களை வந்து ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகே.
யாரா நீ?
ஏப்பா பெரியவங்க கொஞ்சம் மரியாதையா பேசுப்பா.
போடா, என் தகப்பனையே வாடா போடாம உன்னை என்னடா சொல்றது?
முதல்ல ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து இந்த ரிட் பெட்டிஷன் போட்டிருந்தாங்க. ஹைகோர்ட்ல வந்து இஓடபிள்யூ வந்து இந்த ரெண்டு பெண்களை நான் பாதுகாத்துறேன், பிளஸ் இந்த பெண்கள் கிட்ட இருந்து நான் பணத்தை
வரல வந்து ஆளுக்கு பாதி.
அண்ணே எல்லாம் கொஞ்சம் கண்டுபிடிச்ச மாட்டாரா?
அட அந்த ஆள் கணக்கு தெரியாதடா, பள்ளிக்கூடத்து பக்கமே ஒதுங்கினது இல்ல, ஏதோ அலசம் கொட்டிக்கிட்டு இருக்கு. வர்றதுல ஆளு போய் பாத்துக்கிறோமே.
ரொம்ப சௌகரியமா போச்சு.
மேலும் வாங்கி ஏமாத்தாம நான் வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு இஓடபிள்யூ சொன்னதா சொல்லுச்சு.
வணக்கங்க, உங்களுக்காக எல்லாம் காத்துக்கிட்டு இருந்தோம். இந்த ஊர்லயே நீங்க தான் பெரிய மைனர்.